அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொந்த வீடு வேண்டுமா? இந்த ஒரு நம்பரை மட்டும் எழுதுங்கள், 6 மாதத்தில் நிச்சயம் சொந்த வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கும். பழமொழியே இருக்குது, எலி வலையினாலும் தனி வலை வேணும் அப்படின்னு. அதனால் எல்லாருக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது எல்லாருடைய பக்கெட் லிஸ்ட்லேயும் நம்மளுக்கு இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு என்ன பண்ணும், அந்த முயற்சி வந்து ஒரு நாளில் நிஜமாகும். ஆனால் ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, நிறைய தடைகள் வரும். சொந்த வீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கனவாகவே இருக்கும். இப்படிப்பட்டவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. நீங்கள் எழுதின 6 மாதத்தில் நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீட்டின் கனவு நிஜமாகும். அந்த அளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடிய அனைவரும் செய்யக்கூடியது. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. இந்த ஒரு நம்பரை எழுதி நீங்கள் உங்கள் டோரில் வச்சுருங்க, ஒட்டிருங்க. இதை தினமும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. எப்பெல்லாம் டோர் ஓப்பன் பண்ணுறீங்களோ, டோரு க்ளோஸ் பண்ணுறீங்களோ, அப்போ வந்து இந்த நம்பர் வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி நீங்கள் எழுதி ஒட்டிடணும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சொந்த வீடுங்கிறது எத்தனை பேர்த்துக்கு ரொம்ப முக்கியன்றதை வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும். நம்ம வாடகை வீட்டில் குடியிருக்கிறதுக்கு ஒரு 1008 கண்டிஷன் போடுவாங்க. இதை செய்யக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, லைட்டு 10 மணிக்கு மேலே எரியக்கூடாதுன்னு பல ரூல்ஸ் போடுவாங்க. அதிலெல்லாம் அனுபவித்து என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்கிற வரைக்கும் இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கும் வாடகை வீட்டில் இருந்துட்டு நிறைய கஷ்டப்படக்கூடியவர்கள் இருக்கிறோம் இல்லையா? அப்போது அந்த வாடகை வீட்டில் இருந்து நம்மளுக்கு சொந்த வீடு சின்னதாக, நம்மளுக்கு ஒரு பங்களா மாதிரி எல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்காக சொந்தமாக நான் அந்த வீட்டில் என்ன வேணாலும் செய்யலாம், யாரும் அனுமதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அது என்னோடய வீடு அப்படின்னு எனக்குன்னு சின்னதாவது ஒரு வீடு வேணும் அப்படின்னு நம்மளில் பல பேர் யோசித்து வச்சுருப்போம். அப்படி நம்ம சொந்த வீட்டு கனவை நிஜமாக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பர் தான் இந்த நம்பர். இதை ஆண் பெண் இருவருமே எழுதலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது வந்து பெண்கள் மாதவிடாய் காலம்தான் இருக்கிறீங்க, அப்படின்னாலும் பரவாயில்ல, தாராளமாக எழுதலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக எழுதலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இது லா ஆஃப் அட்ராக்ஷனில் வரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரை வச்சு தான் நாம் செய்ய போகிறோம். அதனால் மற்ற மதத்தினர் இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு தாங்க சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கனவு தாங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கிறீங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணை மூடிட்டு எழுதுங்க. நிச்சயம் உங்களுக்கு உங்களினுடைய சொந்த வீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆகிடும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதற்குண்டான வேலைகளை உங்களை ஆட்டோமேட்டிக்காக பார்க்குறதற்கு தூண்டும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இடமே வாங்கியிருக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு இடம் வாங்குவோம், அதுக்கப்புறம் நம்ம வீடு கட்டுற ப்ராசஸை பார்த்துக்கலாம் அப்படின்னு முதல்ல இடம் வாங்குவீங்க, அதுக்கப்புறம் வீடு கட்டுவீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இடம் வாங்கியிருப்பாங்க, ஆனால் வீடு கட்டணும், இப்போ கட்டலாம் அப்போ கட்டலாம் பார்க்கலாம், இந்த இதுக்கப்புறம் கட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு இது வச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த வீடு கட்டுற ப்ராசஸே வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் சரி, கண்டிப்பாக இப்போ வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும், அந்த ஒரு நம்பரை தான் நீங்கள் வந்து எழுதி உங்கள் டோரில் வந்து, அதாவது மெயின் டோர் நிலைவாசல் எங்கே இருக்குதோ அங்கே தான் ஒட்டணும். ஒரு அன்ரூல் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன் நான் அன்ரூல் பேப்பர் எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு கோடுகளோ எதுவுமே இருக்காது. அப்போ நம்ம எழுதக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பருக்கு பவர் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுறது ஒரு அன்ரூல் பேப்பர் சின்னதாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 112211 இந்த நம்பரை க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை எழுதிட்டு உங்கள் நிலை வாசல் கதவுல ஒட்டிடுங்க. உள்புறம் வெளிப்புறம் எங்கே வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். வெளியில் ஒட்டினா எல்லோரும் கேட்பாங்க, ஏன் ஒட்டி இருக்கிறீங்க, என்ன நம்பர்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் டோரின் பேக்கில் வந்து நீங்கள் அதை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இது வந்து அப்படியே இருக்கட்டும், எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். இது வந்து நீங்கள் அடிக்கடி டோர் ஓப்பன் பண்ணும்போதும் சரி, க்ளோஸ் பண்ணும்போதும் சரி, இந்த நம்பர்ஸை நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த நம்பர் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இடமே வாங்கலை அப்படிங்கிறவங்க இடம் வாங்குவாங்க. இடமெல்லாம் வாங்கிட்டோமா, வீடு கட்டுறதுக்கு தான் இப்போ கட்டலாம் அப்போ கட்டலான்னு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது வீடு கட்டுவதற்கு உண்டான முதல் ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சிருவீங்க. ஒரு போர் ஓட்டுறதா இருக்கட்டும், இல்லை நாங்கள் வந்து ஹவுஸ் லோன் போட்டிருக்கிறோம், அது வந்து தடையாயிட்டே போயிட்டே இருக்குது, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அந்த ஹவுஸ் லோன் கிடச்சி வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலர் இடமெல்லாம் வாங்கிடுவாங்க, அதில் நிறைய பிரச்சனை தெரியாமல் வாங்கிட்டு அந்த இடத்துல பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களும் சரி, இந்த ஒரு நம்பர்ஸை எழுதி நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டு டோரில் ஒட்டிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீட்டு நிச்சயம் கிடைக்குங்க. இது வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் சொந்த வீடு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கனவு அப்படிங்கிறத கீழே என்னோட கமெண்ட்ஸில் பகிர்ந்துக்கோங்க. இதில் நம்ம நிறைய பேர் வாடகை வீட்டில் நிறைய அனுபவங்களை நம்ம அனுபவிச்சிருப்போம். அவங்களுக்குத்தான் தெரியும் இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்ட்டு. அப்போது அப்படிப்பட்ட அந்த சொந்த வீடு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னா நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருப்போம் இல்லையா? எது வந்து ஒரு 6 மாதம் வந்து கண்டினியூஸாக உங்கள் டோரில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதுக்கடுத்து நீங்கள் எழுதுவதற்கான வாய்ப்போ சூழ்நிலைகளோ உங்களுக்கு கிடச்சிருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் செய்யக்கூடியது, முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. அப்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணுங்க. அப்படி நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது தான் அதோட முழு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க, இன்னொரு பக்கம் இந்த நம்பரை எழுதி உங்கள் டோரில் வைங்க. இந்த நம்பர் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாகக்கூடியதை இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.